வணக்கம் மக்களே, நான் உங்கள் ஜோதிஷ். இன்றைக்கு நாம பார்க்க போற விஷயம் அருட்பெருஞ்சோதி அகவலின் உண்மை ரகசியம், பகுதி ஒன்று. எல்லாம் வல்ல கடவுள் உண்மையை நேரா உள்ளபடி கண்டு அனுபவிச்ச வள்ளலார் தந்த அகவல் தான் இது. இந்த செய்யுளின் மூலமா சொல்லப்படுற உண்மையான பொருள் வேற எதுவும் இல்லை, அருட்பெருஞ்சோதி தான். அதை போல நம்ம வாழ்க்கையில் அந்த ஒளியோட தான் ஒவ்வொரு அனுபவமுமே கைகூடும். பகுதி இரண்டு. பழந்தமிழன் கடவுளை கற்பனை பண்ணிக்கிட்டு தேடல, அவன் உட்கார்ந்து யோகமா உள்ளே மூழ்கி உண்மை நேர கண்டவன். அதிலிருந்து தான் தமிழ் மொழி கூட தோன்றினதுன்னு சொல்லப்படுது. அவன் கண்ட கடவுள் சிவம். ஆனா அந்த சிவம் கூட ஆரம்பத்தில் ஒரு பெருஞ்சோதி மாதிரி தான் தெரியுது. அந்த ஒளி நம்ம மூன்றாவது கண் மூலமா, புருவ நடுக்கண் மூலமா தான் தெரியும். பகுதி மூன்று. மனிதன் எப்பவுமே நான் வேறு கடவுள் வேறுன்னு நினைச்சு பிரியப்பட்டான். அதனாலதான் வேதாந்தம், சித்தாந்தம், திருமந்திரம், திருவாசகம் எல்லாம் வந்தது. ஆனா அவை எல்லாத்துக்கும் முடிவே மனிதன் அந்த ஜோதிக்குள் கலந்து அதோட ஒன்றாயிடுறது தான். சரி, இப்படி ஆனவனுக்கு உலக வாழ்க்கை இருக்குமா? இல்ல. ஆனா வள்ளலார் சொன்ன வழி வேற மாதிரி. மனிதனாகவே இருந்துகிட்டே அகத்தில அந்த அருட்பெருஞ்சோதி வாழ்வு அனுபவிக்கலாம். இதுவே சுத்த சன்மார்க்கம். பகுதி நான்கு. திருவருட்பா ஆறாம் திருமுறை சுத்த சன்மார்க்க நெறியைத்தான் நமக்கு கற்றுக் கொடுக்குது. மனசை சுத்தப்படுத்தி நெற்றிக்கண் மூலமா அருட்பெருஞ்சோதி பாதையை போற்றி போற்றி அன்போடே கரைய கரைய அந்த ஒளியோட வாழும் நிலையே உண்மையான துதி. இதுக்குத்தான் வள்ளலார் பழைய நெறிகளில் சிக்காதீங்க, அருட்பெருஞ்சோதி பாதையை பின்பற்றுங்கன்னு சொல்லிக்கிட்டார். பகுதி ஐந்து. சத்திய ஞான சபை. அதுவே அருட்பெருஞ்சோதி வளர்க்கும் இடம். அங்கே போய் அந்த ஒளியோட ஒன்றாகி பழகணும். அப்படித்தான் வாழ்க்கை முழுக்க அனுபவம் நிறைந்த அருளோட வாழ முடியும். வள்ளலார் சொன்னது அடிப்படையே தயவு தான். தயவு இருக்கும் போதே நம்ம வாழ்க்கை அருள் பாதையோட இணையுது. பகுதி ஆறு. இப்போ நாம என்ன செய்ய போறோம் தெரியுமா? இந்த அருட்பெருஞ்சோதி அகவலின் அடிகளை ஒன்றா ஒன்றா எடுத்துக்கிட்டு அதுக்குள்ள இருக்கும் உண்மை கருத்தை விரிச்சு சொல்ல போறோம். அருட்பெருஞ்சோதி, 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 அருட்பெருஞ்சோதி. இன்றைக்கு நம்ம பார்த்து கொள்ள போறது அருட்பெருஞ்சோதி நான்கு நிலைகள், பகுதி ஒன்று. அருட்பெருஞ்சோதின்னு கேட்டாலே சிலருக்கு பெருசா புரியாத மாதிரி இருக்கும். ஆனா உண்மையில பார்த்தா அது ரொம்ப சிம்பிளா தெரியும். ஜோதி நான் ஒளி, பெருஞ்சோதி நான் உலகமே கவர்ந்த பேரொளி. சூரியன் பெரிய ஜோதி, சந்திரன் ஜோதி, விண்மீன் விண்மணி எல்லாமே ஜோதி.
ஆனா இந்த எல்லா ஒளிகளுக்கும் தோற்றமா நிற்பது ஒரு அகண்ட ஒளி, ஒரு பேரொளி. அதுதான் அருட்பெருஞ்சோதி. அது எங்கோ தூரம் இல்லை, எங்கும் நிறைந்திருக்கும், நமக்குள்ளேயே வெளிச்சமா ஒளிந்து கொண்டிருக்கும். பகுதி இரண்டு. அருட்பெருஞ்சோதி நாலு நிலைகள்ல காணப்படுகிறது. புறத்தில் நாம பார்ப்போம். வானம் நிறையோட காந்த ஒளி, அந்த விண்வெளி பேரொளி, சூரியன் ஒளி, சந்திரன் ஒளி, தீபம் விளக்கின் ஒளி. இந்த நாலு ஒளியும் நம்ம கண் பார்க்கும் புறத்து வெளிச்சம். பகுதி மூன்று. இப்போ நம்ம அகத்திலே கூட நாலு ஜோதி நிலைகள் தெரியும். உடல், இந்திரியங்கள் தரும் ஒளி, மனசு, நினைப்பு தரும் ஒளி, ஜீவன், உயிர் உணர்ச்சி தரும் ஒளி, ஆன்மா, ஞான ஒளி. இவையெல்லாம் நம்ம உள்ளே ஒளிந்து கொண்டிருக்கோம். புறத்திலிருந்து அகத்துக்கு வரும்போது ஒவ்வொரு நிலையையும் அனுபவிக்க முடியும். பகுதி நான்கு. இதுக்காகத்தான் சாத்திரங்கள் சரியை, கிரியை, யோகம், ஞானம்னு நாலு நெறி வைத்திருக்காங்க. அதுல சாலோக, சாமீப, சாரூப, சாயுச்சியம்னு நாலு அனுபவ நிலைகளும் சொல்றாங்க. ஆனா முடிவில் என்ன நடக்குது தெரியுமா? ஒருவன் அந்த ஒளியை கண்ட உடனே அதுல கலந்தே மறைந்துட்டான். பகுதி ஐந்து. ஆனா வள்ளலார் சொன்ன பாதை ரொம்ப வித்தியாசம். ஒளிக்குள் மறைந்து ஒழியாதீங்க, அந்த ஜோதி வாழ்வோட கலந்துகிட்டே இருக்கணும்னு சொன்னார். அதுதான் சுத்த சன்மார்க்கம். தயவு அடிப்படையா இருந்தா அந்த ஒளி நம்ம அகத்துல ஆலயமா மாறும். அங்கேதான் சத்திய ஞான சபை. அங்கே நம்ம ஆன்மா அருட்பெருஞ்சோதியோட ஒன்றாகி பிரகாசிக்கும். பகுதி ஆறு. இதுதான் வள்ளலார் காட்டிய உண்மை. அருட்பெருஞ்சோதி புறம் மட்டும் இல்லை, நம்ம அகத்திலேயே இருக்குது. அதோட இணைந்தாலே மனிதன் வாழ்வோடவே கடவுள் அனுபவம் பெற முடியும். அதனால தான் இந்த அகவலின் முதல் அடிதான் அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதின்னு தொடங்குது. அருட்பெருஞ்சோதி வாழ்க, அருட்பெருஞ்சோதி திருவடி வாழ்க.